அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அமாவாசை உப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். நம்முடைய Advaita 786 வீடியோக்கள் இருக்குது. தேவைப்படுபவர்கள் அந்த சேனலையும் பார்த்து உங்களுடைய பெரும் ஆதரவை தருவீங்க அப்படின்னு மனசார நம்புகிறேன். இப்போ இந்த பரிகாரத்தை பார்க்கலாம். நம்முடைய சேனல்ல நிறைய மக்கள் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் எது அப்படின்னு கேட்டால் அமாவாசை உப்பு பரிகாரம். எல்லாருக்குமே பார்த்த ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக நல்லது நடந்திருக்கு. அப்படித்தானே? ஆமாம் தானே? கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. படிக்கும்போது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் தினம்தோறும் நிச்சயமாக படிப்பேன். ஆனால் ரிப்ளை தான் என்னால் பண்ண முடியல, அதற்கான நேரம் கிடைக்கல. ஆனால் எல்லாருடைய கமெண்ட்ஸையும் வந்து படிப்பேன். படிக்கும்போது எனக்கு மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒய்டி, அதாவது யூடியூபே வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தனித்தனி பேட்சஸ் வேறு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கெல்லாம் யூடியூப் என்ன பேட்ச் கொடுத்துருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கும் அது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இந்த நபர், அதாவது இப்போ வந்து ஒரு காமாட்சி அப்படின்ற ஒரு நபர் இருக்கிறாங்க, ஒரு சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இதுவரை நம்ம சேனலுக்கு எத்தனை கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு உண்டான பேட்ச் இது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபே வந்து கொடுத்துருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் யூடியூப் வந்து ஒரு பேட்ச் வந்து கொடுக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதெல்லாத்தையும் நான் வந்து ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போது ஒவ்வொரு சேனலுக்கும் உண்டான ஒரு சிறப்பு பரிகாரம் அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த நம்ம சேனலில் உப்பு பரிகாரம் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு 15,000 20,000 பேர் பார்ப்பாங்க. மற்றபடி மீதி அந்த பரிகாரத்தையும், அதாவது முன்ன இருந்ததை விட இப்போ அந்த மாதிரி பார்க்கறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா யூடியூப்னா அப்படிதான். எப்பொழுதும் யூடியூப்ல நம்மளால் வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியாது, சில காலங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு வந்து புதுசு புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு வீடியோக்களை அது ப்ரமோட் பண்ணும். பழைய வீடியோக்களை வந்து அது ப்ரமோட் பண்ணாது. அதனால் வந்து இதில் நாம் நிலையாக இருக்க முடியாது. ஒரு யூடியூப் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் நம்முடைய அந்த ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துட்டு இதில் இருக்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு வீடியோ வந்து நல்லா போகும். அந்த மாதிரி போகின்ற சேனலெல்லாம் பார்த்து எந்தெந்த சேனலில் எந்தெந்த வீடியோக்கள் நல்லா போகுது அப்படின்றத பார்த்து சில ஒரு சில 1-2 சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் அவங்க சேனலில் வந்து போட்டுக்கிறாங்க. அது அவங்களுக்கு, நம்மளுக்கு போகிறத விட அவங்களுக்கு நல்லா போகுது. அந்த மாதிரி எல்லாம் திருடக்கூடாது, காப்பி அடித்து போடக்கூடாது. அவரவர்களுக்கு உண்டான அந்த சொந்த உழைப்பு இருக்கணும். அவங்க எதுலேருந்து அதை எடுக்கிறாங்க அப்படின்றது இருக்கணுமே தவிர மற்றவங்கள பார்த்து திருடி காப்பி அடித்து அதன் மூலமாக வீடியோ போட்டு சம்பாதிச்சு அதில் வருகின்ற பணத்தால் வாழ்வது அப்படின்றது அது வந்து சொல்கிறதுக்கே வந்து நல்லா இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதாவது நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களுக்கு வியூஸே போகாது. காப்பி அடிக்கிறவங்களுக்கு நிறைய வியூஸ் போகும். ஆனால் வந்து அவங்களுக்கே இப்போ நிறைய வந்து வியூஸ் எல்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா யூடியூப் வந்து எல்லா காலத்துலேயும் அப்படியே நிற்காது. மில்லியன் வியூஸ் இருக்கக்கூடியவங்களுக்கே இப்போ வீடியோக்கள் வந்து போகிறது கிடையாது. ஏன்னா யூடியூப் வந்து பழைய ஆளுங்களை அந்த வீடியோக்கள் எல்லாம் அது வந்து ப்ரொமோட் பண்ணாது. அதனுடைய அல்காரிதம் அப்படித்தான். ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மற்றவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னா அவங்க வீடியோக்களை நீங்கள் திருடாதீங்க, காப்பி அடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து போடுங்க. இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால் அது ஏன்னே தெரியல, ஒரே எரிச்சலாக வருது. மற்றவங்களுடைய வீடியோக்களை நீங்கள் திருடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அந்த திருடி உங்களுக்கு வர வியூஸால் வந்த பணத்தால் வாழ்வது அப்படின்றது அது ஒரு நல்லது கிடையாது. அதற்கு மேலே நான் சொல்வது கிடையாது. இப்போ வந்து அமாவாசை உப்பு பரிகாரத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அமாவாசை உப்பு பரிகாரம் எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஆனால் நேரத்துக்காக எல்லாருமே காத்து கொண்டிருக்கீங்க. இப்போ வந்து டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மஞ்சள் ஷைனிங் கிளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிடி கல் உப்பு போட்டுக்கோங்க, காசு. இதுதான் வந்து இதனுடைய மூலம். ஆனால் இந்த காப்பி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, 1000 சொல்கிறாங்க, வசம்ப வைங்க, இதை வைங்க, அதை வைங்க, கவரில் வைங்க, அப்படி வைங்க, இப்படி வைங்க, எதுவுமே பலன் தராது. புரியுதுங்களா? காப்பி அடித்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, எதுவுமே உங்கள் செய்கிறவங்களுக்கும் பலன் தராது, காப்பி அடிக்கிறவங்களுக்கும் அந்த பணத்தால் எந்த பிரயோஜனமும் ஏற்படாது. நீங்கள் 1000 கோடி ரூபாய் கூட சம்பாதிக்கலாம், ஆனால் எதுவுமே லாஸ்ட் வரைக்கும் நிற்காது. இப்போ வந்து பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க, காசு வந்து வையுங்க. இதுதான் இதனுடைய மூலமே, இந்த பரிகாரத்தினுடைய மூலமே. என்ன சம்பந்தம் அப்படின்னா, உப்பு அப்படின்னா ருணம். இதில் எதை நாம் வைக்கிறோமோ அது திரும்பி நமக்கு வரும், அவ்வளவுதான். இதோட தங்கம், இது மூன்று தான் இதனுடைய மூலமே, அவ்வளோதான் வைக்கணும். மற்றபடி எல்லாத்தையும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சமையலறையில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் சேர்த்து இதில் கொட்டி மூட்டையாக கட்டி நிலைவாசலில் கட்டாதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் என்கிட்டயே வந்து வசம்பு வைக்கலாமா அப்படிலாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும். வசம்பை பற்றி இதனால் வரை நான் சொன்னதே கிடையாது. நம்ம சேனலில் வசம்பை பற்றி ஒரே ஒரு வீடியோ கூட கிடையாது. வசம்பை பற்றியோ சுக்கை பற்றியோ வீடியோக்களே கிடையாது. திருப்பி திருப்பி என்ன வந்து கேட்காதீங்க, யார் போடுறாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க. அடுத்து வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மூட்டையாக நிலைவாசலில் கட்டுங்க, அவ்வளவுதான்.
மற்றபடி நாம் வந்து இந்த ஒரு பரிகாரம் எல்லாருக்குமே நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடிய, அதாவது இந்த சுக்கு மற்றும் இந்த வசம்பு இதெல்லாம் வந்து கட்டுறதுனால எந்த பலனும் வராது. மக்களே தயவு செஞ்சு யாரையும் பார்த்து ஏமாறாதீங்க, அவ்வளவுதான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கட்டுங்க. இப்போ நீங்கள் பழசாக பண்ணுறீங்க அப்படின்னா பழைய துணியை அலசி காய போடுங்க. 1 ரூபாய் இதில் வையுங்க. இதில் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், என்னை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, ஆனால் உப்புல வைக்காதீங்க, இது வந்து பச்சையாக போயிடும். பச்சையாக போனால் இது வந்து நல்ல பலனை தராது. ஒரு ஜிப்லாக் கவரில் வையுங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு. என் சேனலில் இருக்கக்கூடிய என் பரிகாரத்தை காப்பி அடிச்சுட்டு நீங்கள் வந்து நானே சொல்கிற மாதிரி, அதாவது நீங்களே சொல்கிற மாதிரி புதுசு புதுசாக எதையும் கதை கட்டாதீங்க. ஜிப்லாக் கவரில் போட்டு இதை வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் வராது. இது வந்து உப்புல தொட்டுட்டு இருக்கணும். இது பச்சையாக ஆனால் ஆயிட்டு போகுது, உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அந்த மாதிரியெல்லாம்? பச்சையானாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இதில் இப்படி தாங்க வைக்கணும். உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா இது இப்படி தாங்க வைக்கணும். இது பச்சையானா ஆயிட்டு போகுது, அதனால என்ன பிரச்சனை? பச்சையானா என்ன அர்த்தம்? இதோட இது ரியாக்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ஜிப்லா கவரில் வச்சு அதை அப்படியே பத்திரமா இருக்கிறதுக்கு பீரோலேயே வச்சுக்கலாம். அதனால் இதை இப்படியே வைங்க. இல்லை தங்கம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா என்கிட்ட தங்கம் இல்லைங்க அப்படின்னு நிறைய சகோதரிகள் கவலைப்படுறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, இதோடையே வைங்க. தங்கம் இருக்குது அப்படின்னா சின்ன பீஸ் ஏதாவது இதில் வைங்க. எதையும் ஜிப்லா கவரில் வைக்காதீங்க, தயவு செஞ்சு. வச்சு நிலைவாசலில் கட்டுங்க. நான் சொல்கிற நேரத்தில் கட்டுங்க. ரெண்டே ரெண்டு நேரம் தான் இருக்குது, அந்த நேரத்தில் கட்டுங்க. இதை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் பதில் கொடுக்குறேன். இப்போ அமாவாசை செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் ஆரம்பம் பண்ணுது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது இது நாளைய தினம்தான் செய்யணும். ஏன்னா இன்றைய தினம் மாலை 5 மணிக்கு மேலே தான் அமாவாசை விற்குது. அதனால் முடிந்தவரை நீங்கள் நாளைய தினம் செய்வது தான் சிறப்பு. அதுதான் நல்ல பலனை கொடுக்கும். நாளைக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தின் நேரம் அப்படின்னா காலை 9:30 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள, அதாவது 9:30 to 10 இது ஒரு நேரம். அடுத்து மாலையில் அந்த அரை மணி நேரம் காலையில். இது வந்து எங்களால் முடியல அப்படின்னா மாலை 4 to 5, அவ்வளோதான். இந்த ரெண்டு நேரம் தான். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யுங்க. மேலை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தை உங்களுடைய நாட்டு நேரத்திற்கு அப்படியே செய்யுங்க. கன்வெர்ட் பண்ணணும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. அப்படியே வந்து நீங்கள் செய்யுங்க, அதுதான் வந்து சிறப்பானது. மற்றபடி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாரும் செய்யுங்க, எல்லாருக்கும் கடன் நிச்சயமாக அடையும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.